இளையராஜா பாராட்டு விழாவை ஏன் ஒத்திவைக்க கூடாது என தயாரிப்பாளர் சங்கத்திற்கு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தற்போது கிடைத்த அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இளையராஜா பாராட்டு விழாவை ஏன் ஒத்திவைக்க கூடாது என தயாரிப்பாளர் சங்கத்திற்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தற்போது நமது செய்தியாளர் செந்தில்குட்டி தொடர்பில் உள்ளார். அவரிடம் தகவல்களை கேட்டு பெறலாம். செந்தில்குட்டி, சொல்லுங்க, இளையராஜா பாராட்டு விழா தொடர்பாக உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க, அது குறித்த தகவல்களை பதிவு செய்யுங்க.
தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்தும் வகையில் இளையராஜா 75 என்ற தலைப்பில் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 2, 3 ஆகிய நாட்களில் YMCA மைதானத்தில் வைத்து இளையராஜா 75 என்ற நிகழ்ச்சிக்கு தயாரிப்பாளர் சங்கமானது ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த நிலையில் இதை எதிர்த்து தயாரிப்பாளர் சதீஷ்குமார் மற்றும் இன்னும் சில தயாரிப்பாளர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதை எதிர்த்து வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், தயாரிப்பு சங்கத்தில் ஏற்கனவே இருந்த நிதியானது 7 கோடி ரூபாய் அளவிற்கு கணக்கு காட்டப்படாமல் இருப்பதாகவும், ஏற்கனவே இருந்த தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர்கள் இது தொடர்பாக என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள் என்ற விவரங்கள் எதுவும் தெரியாத நிலையில் அந்த பணத்தின் செலவு மற்றும் அந்த பணம் என்ன ஆனது என்ற விவரங்கள் எதுவுமே தங்களுக்கு தெரியவில்லை. இந்த நிலையில் இந்த இளையராஜா 75 நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இது ஒரு தன்னிச்சையாக தற்போது இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஷால் தன்னிச்சையாக செயல்பட்டு அவருடைய நண்பர்களுடைய நிறுவனத்திற்கு இந்த விழா ஏற்பாடுகளை கொடுத்து இதில் முறைகேடு செய்வதற்காகவே இது ஃபண்ட் ரைசிங் என்று சொல்வார்கள். அதாவது நிதியை அதிகப்படுத்துவதற்காக, சங்க நிதியை அதிகப்படுத்துவதற்காக இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கானது இன்று நீதிபதிகள் கல்யாண சுந்தரம் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இந்த விஷயத்தை எதற்கு தடை செய்ய எதிர்க்கிறீர்கள் என்ற மனுதாரர் தரப்பில் கேள்வி வைக்கப்பட்டது. அப்போது இது போன்ற குற்றச்சாட்டுகள், அதாவது சங்க நிதி 8 கோடி ரூபாய் அளவிற்கு என்ன கணக்கு காட்டப்படாமல் இருக்கிறது, இந்த நிலையில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றும், அது மட்டுமல்லாமல் அதாவது பாராட்டு விழா என்ற பெயரில் பாராட்டு விழா என்று தெரிவித்துவிட்டு இளையராஜாவிற்கு சுமார் 3.5 கோடி அளவிற்கு விஷால் தரப்பில் பணம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதில் முறைகேடுகள் செய்வதற்காகவே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இதையெல்லாம் கேட்ட நீதிபதி இந்த நிகழ்ச்சியை ஏன் ஒத்தி வைக்கக்கூடாது, இது தொடர்பான விவரங்கள், இந்த நிகழ்ச்சிக்காக செலவிட்ட தொகைகள் என்ன, அதற்காக ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறதா, அந்த ஒப்பந்த விவரங்களை ஏன் சங்க உறுப்பினர்களுக்கு காட்டவில்லை என்ற விவரங்களை எல்லாம் நீதிபதிகள் கேள்வியாக எழுப்பி இது தொடர்பாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள், அதற்கான செலவுகள், அதுக்கு போடப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பான விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்ய விஷால் தரப்புக்கு உத்தரவிட்டு தற்போது வழக்கை நாளை மறுநாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.